எனக்கு அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய இந்த புதிய மாதத்தினுடைய அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் நம்மை 10 மாதம் கிருபையாய் நடத்தி வந்தார். இந்த 11வது மாதத்தில் நம்மை நுழைய பண்ணியிருக்கிற தேவனுக்கு நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு ஸ்தோத்திரங்களை ஏறெடுப்போம். ஆண்டவர் ஒவ்வொரு மாதமும் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்து நம்மை பலப்படுத்துகிறார். ஏதோ ஒரு மாதத்துக்கு மாத்திரம் அல்ல, தினந்தோறும் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிற நல்ல ஆண்டவர் நமக்கு உண்டு. நாம் தனியாக ஜெபித்து நாம் தேவ சமூகத்தில் காத்திருக்கும் போது அவர் நம்மோடு பேசி நம்மை பலப்படுத்துகிறதே நமக்கு ஒவ்வொரு வாக்குத்தத்தங்கள் தான். இன்னைக்கு ஆண்டவர் இந்த புதிய மாதத்துக்கு ஆண்டவர் நம்மளை பலப்படுத்துகிற நம்முடைய திருச்சபைக்கு, நம்முடைய ஊழியங்களுக்கு, இதை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் என்ன? பல கேள்விக்குறி இருக்கலாம், பல சூழ்நிலை வழியாக நீங்கள் கடந்து போயிட்டுருக்கலாம், பல சூழ்நிலைகள் அடைக்கப்பட்டிருக்கலாம், பல சூழ்நிலைகள் என்ன செய்ய போகிறோம் என்கிற பெரிய போராட்டத்தோடு இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் நுழைந்திருக்கலாம். ஆண்டவர் நம்ம பார்த்து தீர்க்க தரிசனமாக பலப்படுத்தி ஒரு வாக்குத்தத்தம் சொல்லுகிறார். மீகா 7ஆம் அதிகாரம் அதனுடைய 15ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. நாம் அடிக்கடி இந்த வசனத்தை வாசிக்கிறோம். அடிக்கடி இந்த வசனம் நம்மை பலப்படுத்துகிறது. வேதத்தை வாசித்தா, நீ எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஆண்டவர் இந்த மாதம் நம்மளை அதிசயங்களை காண பண்ணுவார். அற்புதம், அதிசயம். அற்புதம் இருக்கிறதுல தேவன் கிரியை செய்கிறது. அதிசயம் இல்லாதவைகளில தேவன் கிரியை செய்கிறது. நீங்கள் நினச்சி கூட பார்க்க முடியாது. அதுக்கு வேண்டிக் கொள்கிறதற்கும் அதிகமாய் செய்கிறார்னு ஆண்டவர் எபேசியர் 3:20 சொல்றாரு பார்த்தீங்களா? அதே போல தான் இந்த மாதம் இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைப்போம். அதில் இந்த மாதம் கர்த்தர் அதிசயத்தை காண பண்ண போகிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்படுகிறதற்கே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிசயம், வாதை, பார்வோனையும் அவன் ஜனங்களையும் எகிப்தியரையும் வாதித்து அந்த ஒவ்வொரு காரியமே இஸ்ரவேல் ஜனங்களை வெளி அனுப்புகிறதற்கு அது அதிசயமாய் மாறியது. வனாந்திரத்தில் ஆண்டவர் வழியை உண்டாக்கினார். அவாந்திர வழியில் ஆறுகளை உண்டாக்கினார். மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம். யோசித்து பாருங்க, இரவுல அக்னி ஸ்தம்பமாக இருக்கிறார். அந்த வனாந்திரத்தில் நான் போய் பார்த்தேன் கடந்த 2 வருஷங்களுக்கு முன்பாக. அந்த இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து கூட்டு போன அந்த வனாந்தர பாதை, நாங்கள் நல்ல பஸ்ஸில் போனோம். நல்ல போலீஸ் அதிகாரிகள் கையில் AK-47 உட்காந்துருக்குறாங்க பாதுகாப்புக்காக அந்த பாதையில். ஏன்னா அப்படிப்பட்ட வனாந்தரம் அது. ஆனால் அந்த சூழ்நிலை நாங்கள் பாதுகாப்பாக இருக்கிற அந்த சூழ்நிலையிலுமே அந்த வனாந்தரம் அவ்வளவு இருட்டு, எப்பக்கத்தில் மலைகள் சூழ்ந்திருக்கிறது. ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை எப்படி நடத்தியிருப்பார் யோசித்து பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு மேக ஸ்தம்பம், பகலில் வெயில் உஷ்ணம், அப்படி ஒரு உஷ்ணம், இரவில் அக்னி, பகலில் மேகம். யோசித்து பாருங்க. மாறாவின் தண்ணீர் மதுரமாகுது, காடையினால் போஷிக்கிறார், மன்னாவினால் போஷிக்கிறார், செங்கடலையை ரெண்டா பிளக்கிறார், செங்கடலையை ஒரு கடலையை ரெண்டா பிளக்கிறார். எவ்வளோ வல்லமையுள்ள தேவன். இந்த மாதம் நீங்கள் இதில் நடந்து போகவே முடியாது. இது பிளக்கவே பிளக்காது, இது விழவே விழாது, இது சாத்தியமே இல்லைன்னு எதெல்லாம் நீங்கள் நினைக்கிறீங்களோ கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, யோசிக்காதீங்க. இஸ்ரவேல் ஜனங்களை நான் எகிப்திலிருந்து எப்படி புறப்பட பண்ணினேனோ அதே மாதிரி நான் உன்னை அதிசயங்களை காணப்படும். உங்கள் பிஸ்னஸில் இதை நடக்காதுன்னு சொல்கிறாங்களா? உங்கள் மகளுக்கு திருமணம், குழந்தை பாக்கியம் எதுவுமே சாத்தியம் இல்லைன்னு சொல்கிறாங்களா? கவலையப்படாதீங்க. அவரால் முடியாதது ஆகாதது ஒன்றுமே கிடையாது. நீ விசுவாசத்தோடு காத்திருங்க. ஒரு சேனையை போல இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்பட்டார்கள் என்று யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறார். சேனையை போல கர்த்தர் நம்மை புறப்பட பண்ணுவா. இவங்க கைக்கெல்லாம் தப்பு வைக்கவே முடியாது. இந்த இடத்துலலாம் கடன் வாங்கிட்டா மூழ்கி போயிடும். இல்லை இல்லை, புறப்பட பண்ணுவா, உங்களை விடுவிப்பா. பண பிரச்சனையில் மூழ்கி போறீங்களா? இல்லை குடும்ப சூழ்நிலையா? இந்த காரியம் வாய்க்காதுன்னு நினைக்கிறீங்களா? இந்த மாதம் நம்முடைய ஆண்டவர் அதிசயங்களை காண பண்ணுகிறவர். எல்லா அடைக்கப்பட்ட வாசல்களை திறக்க போகிறார். இந்த நாளில் தேவன் அதை செய்வார். நீங்கள் ஒன்றே ஒன்று தான், எகிப்தை விட்டு நீங்கள் புறப்பட்டு வரணும். எகிப்தை விட்டு நீங்கள் வெளியே வந்தால் கர்த்தர் இந்த மாதம் அதிசயங்களை காண பண்ணுவார். எகிப்து என்பது உலகத்துக்கு அடையாளம், மாம்சத்துக்கு அடையாளம், பெருமைக்கு அடையாளம், விக்கிரகாராதனைக்கு அடையாளம், உலக ஐஸ்வர்ய மயக்கத்துக்கு அடையாளம், ஆகார திரட்சிக்கு அடையாளம், கர்வத்துக்கு அடையாளம். இந்த எகிப்தை விட்டு நம்ம வெளியே வந்தே ஆகும். எகிப்தின் சுபாவமோ எகிப்தின் ஜீவியமோ நம்ம வாழ்க்கையில் இருக்கவே கூடாது. இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வந்தார்கள், கர்த்தர் அற்புதம் செய்தார். ஒருவேளை இன்னும் நீங்கள் வேதம் வாசிக்கிறீங்க, சபைக்கு வர்றீங்க, ஆராதிக்கிறீங்க, ஆனால் திரும்பவும் இந்த உலகத்துக்குள்ளே போகும்போது அந்த எகிப்து என்னை கவ்வுது பிரதர், என்னை எகிப்து என்னை பிடிச்சு இழுத்துறதுன்னு சொல்கிறீங்களா? இன்னைக்கு மனம் திரும்புவோம். இந்த மாதம் தேவ சமூகத்தில் அர்ப்பணித்து எகிப்தை விட்டு விலக. சாலமோன் பார்வோன் குமாரத்தி அவளை நேசித்ததும் அல்லாமல் மற்ற அநேக புறஜாதியான ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஜாதிகளை நேசித்தான் என்று வேதம் சொல்கிறார். அதனால தான் வழி விலகி போய் தேவ கோபம் வந்து அந்நிய தெய்வங்களுக்கு தூபம் காட்டி அவன் நிலைமை பரிதாபமாயிற்று. இன்னைக்கு ஒரு முடிவெடுப்போம், நான் எகிப்தை விட போகிறேன், என் கண்கள் எகிப்தின் மீது அல்ல, ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்க போகிறேன்னு அர்ப்பணிப்போம். இந்த மாத ஆண்டவர் சொல்றார், நான் அதிசயங்களை காண பண்ணுவேன். விசுவாசிக்கிறீங்களா? ஜெபிப்போமா? தகப்பனே, இந்த புதிய மாதம், இந்த நவம்பர் மாதத்தில் எங்கள் வாழ்க்கையில் செங்கடலை போல, யோர்தானை போல, எரிகோவை போல வனாந்திரம் எங்களை மிரட்டுது சுவாமி. ஆண்டவரே, பசி எங்களை நெருக்குகிறது சுவாமி, அந்தகாரம் எங்களை சூழ்ந்திருக்கிறது சுவாமி, உஷ்ணம் எங்களை பட்சிக்கிறது என்று சொல்லுகிற சூழ்நிலை ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் வாழ்க்கையில இருக்குமானா, இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அதிசயங்களை காண பண்ணின அதே ஆண்டவர் இந்த மாதம் ஒவ்வொரு காரியத்திலும் அதிசயத்தை காண பண்ணுவீராக. எந்தெந்த பகுதியில் அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்க வேண்டுமோ இயேசுவின் நாமத்தில் நடக்கும்படி நான் கட்டளை கொடுத்து ஜெபிக்கிறேன். தடைகள் விலகட்டும் சுவாமி. எல்லா சத்துருவின் வல்லமைகளுக்கு விலக்கி பாதுகாத்துக் கொள்ளுங்க. மருத்துவம் முடியாது, மருந்து மாத்திர முடியாது, இல்லை அதிசயம் நடப்பதாக இந்த மாதம் கர்த்தர் செய்ய போறதற்காய் ஸ்தோத்திரம். எங்கள் வாழ்க்கையில நாங்கள் எகிப்தை விட்டு வெளியே வர எங்களை அர்ப்பணிக்கிறோம். எகிப்தின் சுபாவம், எகிப்தின் ஜீவியம், எகிப்தின் மீது இருக்கிற கண்களை விட்டு உம்மை நோக்கி பார்க்க, கானானை நோக்கி பார்க்க எங்களுக்கு கிருபைத்தார். மாற அர்ப்பணிக்கிறோம். எங்களை மனம் திரும்ப ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, இந்த மாதம் எங்களுக்கு அதிசயம் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளின் விசுவாசத்தை கனம் பண்ணுவீராக. ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்லருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. God bless you. பயப்படாதீங்க, கர்த்தர் இந்த மாதம் நமக்கு அதிசயங்களை காண பண்ணுவார். ஆமேன், ஆமேன்.